ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன பிளானு, அதில் வந்து நம்ம ட்ரைனிங் பீரியடில் எவ்வளோ இன்கம், எவ்வளோ டிடிஎஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஏற்கனவே கொடுத்த பிளான் தான். அதாவது நான் கூப்பன் கோடு வந்து அக்செப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு 5000 மெம்பர்ஸ் தான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக இருக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்து நம்ம கம்பெனியில் அது வந்து நமக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அது எப்படி என்ன அப்படிங்கிறது நமக்கு நெக்ஸ்ட் மந்த்லேயோ இல்லை இந்த அடுத்த வாரத்துலேயோ சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு மேக்ஸிமம் 5000 பீப்புள் தான். அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அதுவும் 5000 பீப்புள்ஸ் தான். மற்ற எல்லாருமே வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். ஓகேங்களா? இதில் நான் கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னிங்கன்னா அவங்களுக்கு இந்த 4 மாதத்துலேருந்து 6 மாதம் ட்ரைனிங் பீரியடில் நமக்கு லாஸ்ட் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 2000 இன்கம். ஓகேங்களா? அதே மாதிரி digital content writer and digital influencer அவங்களுக்கு மாதம் 3500 ரூபாய் சேலரி. எப்போனா இந்த 4லேருந்து 6 மாதம் ட்ரைனிங் பீரியடில் கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்களுக்கு. ஓகேங்களா? கிளியரா? அதே இது வந்து 6 மாதம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் digital content writer and digital இன்ஃப்ளூயன்சருக்கு மாதம் 15,000 ரூபாய். ஓகேங்களா? இதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. அதே மாதிரி மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு மாதம் 10,000 ரூபாய் இந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம். இது கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்களுக்கு. இப்போ கிளியரா? அதுக்கு அடுத்தது, இல்லை நான் வந்து கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணலை, கூப்பன் கோட் அப்படிங்கிறது மாதம் 7000 ரூபாய் பேமெண்ட் பண்ணுறது. அதனுடைய டீட்டெயில்ஸான வீடியோ சென்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பாருங்கள். கூப்பன் கோடை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கூப்பன் கோடு not accept அப்படிங்கிறவங்க இந்த 4 மாதத்துலேருந்து 6 மாதம் ட்ரைனிங் பீரியடில் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அவங்களுக்கு 1000 ரூபாய். இந்த ரெண்டு கேட்டகரியும் 5000 5000 பீப்புள்ஸ் தான் ஒர்க் பண்ண முடியும். அடுத்த கேட்டகரி மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு மாதம் 500 ரூபாய். ஓகேங்களா? இவங்க யாருன்னா கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கு. இது 4 மாதத்துலேருந்து 6 மாதம் ட்ரைனிங் பீரியடில். அடுத்து ஆஃப்டர் ட்ரைனிங், அந்த 6 மாதம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்க டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு மாதம் 5000 ரூபாயும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் இதுக்கு 5000 ரூபாயும், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் இதில் 2500 ரூபாயும் நாம் ஏர்ன் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கான இன்கம். இப்போ இது கிளியராக புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வந்து TDS and admin charges. இதில் வந்து ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க, sales team and promotion team. Sales டீம்னா first category, அதாவது கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்க, அது மூலிமா தான் நம்ம எஸ்பிஓ கம்பெனிக்கு அந்த கம்பெனிக்கு சேல்ஸ் நடக்கும். அவங்க சேல்ஸ் டீம். நான் கூப்பன் கோடை அக்செப்ட் பண்ணலை அப்படிங்கிறவங்க ப்ரமோஷன் டீமில் வருவாங்க. அவங்க இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட இன்கம், மாத இன்கம்மை லிமிட், அதாவது ட்ரைனிங் பீரியடில் எவ்வளோ லிமிட், அந்த லிமிட்டை வந்து ரீச் ஆகிட்டாங்கனாலே அந்த இன்கம்மை நாம் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வித்ட்ரால் வந்து 10 ஒர்க்கிங் டேஸில் நமக்கு கிடச்சிரும், நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். 10 ஒர்க்கிங் டேஸ், அதாவது சாட்டர்டே, சண்டே, கவர்மெண்ட் ஹாலிடே இதெல்லாம் வந்து அந்த கணக்கில் வராது. ஒர்க்கிங் டேஸ் 10 டேஸில் நாம் வித்ட்ரால் கொடுத்தா நமக்கு அமௌண்ட் வந்துடும். இந்த சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு 50%. ஃபஸ்ட்டு வந்து 20%ஆக இருந்தது. இப்போ அட்மின் ஃபீஸ் அண்டு டிடிஎஸ் வந்து 15% பிடிக்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்து ப்ரொமோஷன் டீமுக்கு 30%, ஓகேங்களா? இது கிளியரா? இது வந்து ஏன்னா நம்ம பேமெண்ட் பண்ணாமல் நம்ம மூலிமா கம்பெனிக்கு ப்ரொமோஷன் மட்டும்தான் நடக்கும், எந்த வித சேல்ஸும் நடக்காது. அதனால் 30% இது வித்ட்ரால் பற்றி. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஃப்ரீ இப்போ அடுத்து நியூ ஜாயினிங் இருக்கா? கண்டிப்பாக நியூ ஜாயினிங் கிடையாது, ஓகேங்களா? இது சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை பிளானை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அந்த பிளானை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண முடியாதுங்க. ஆரம்பத்தில் தெரியும், பேசிக்கில் இருக்கவங்க ப்ரீமியத்துக்கு போக முடியாது, ப்ரீமியத்தில் இருக்கவங்க பேசிக்கு மாற முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ என்ன பிளானை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிளானில் தான் கண்டினியூ பண்ணணும். அந்த பிளானை கண்டிப்பாக மாற்ற முடியாதுங்க. நான் இப்போ ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், என்னுடைய ஐடி சஸ்பெண்ட் ஆகிருக்கு, நான் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வர முடியாது. நியூ ஜாயினிங்லேயோ இப்போ கண்டிப்பாக அவங்க மறுபடியும் எஸ்பிஓவில் வர முடியாது. இது கிளியராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வித்ட்ரால் பண்ணியும் சொல்லியிருக்காங்க. கிரெடிட் பீரியட், அதாவது ஒர்க்கிங் டேஸ் 10 நாளில் நம்ம வித்ட்ரால் கொடுத்தா நமக்கு வந்துடும் ஒர்க்கிங் டேஸில், ஓகேங்களா? இதுதான் சேல்ஸ் டீமுக்கும் ப்ரமோஷன் டீமுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இந்த மெத்தடில் தான் நாம் நெக்ஸ்ட் ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து நியூவாக ஒர்க் பண்ணி நியூவாக ஏர்ன் பண்ண போகிற பிளானு, ஓகேங்களா? இது கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தான் நாங்கள் சேனலில் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நாங்கள் ஒரு சில விஷயங்களை மிஸ் பண்ணியிருந்தாலோ அது வந்து உங்களுக்கு கிளியராக கிடைக்கணும்டா கண்டிப்பாக நம்ம எஸ்பியோட ரூல்ஸு நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதில் தான் சார் வந்து ஆடியோவில் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.